கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் பாருங்க, 1 வசனம் வாசிக்கிறேன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ஆமென். நம்ம கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் கூட, ஆமென், அவருக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் நம் மாம்சத்தின்படி நடக்கக்கூடாது, ஆவின்படி நடக்கிறதா இருக்க வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கையில மாம்சத்தின்படி நடக்கிற வாழ்க்கை கிடையாது, ஆவின்படி நடக்கிற வாழ்க்கை. ஆமென். அந்த ஆவின்படி எப்படி நடக்க முடியும்? அது சிந்தையில் தான் நடக்க முடியும் என்று உங்களுக்கு காண்பித்தேன். 5ஆம் வசனம், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்சத்தை நடந்தாங்கன்னா மாம்சத்தை சிந்திப்பாங்க, அவங்க சுய பலத்தை சிந்திப்பாங்க. ஆமென். நம்மளுடைய தொழிலையும் நம்மளுடைய ஞானத்தையும் நம்மளுடைய படிப்பையும் நம்மளுடைய அழகையும் நம்மளுடைய வருமானத்தை தான் பெரிதாக வைத்துக் கொள்கிறவர்கள் மாம்சத்தில் நடக்கிறார்கள், மாம்சத்தில் நடக்கிறார்கள். இல்லை, அது நம் வாழ்க்கையில் எது இருந்தாலும் இல்லைனாலும் அப்பாவுடைய கிருபையிலே வாழ்கின்றோம், அவருடைய கிருபையினால் நாம் நிலைநிற்கிறோம் என்று அந்த கண்ணோட்டத்தில் நம்ம வாழ்க்கையை நடத்தும் பொழுது அது ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கிறது, ஆவிக்குரிய சிந்தையா இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். அப்போ மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று உங்களுக்கு காண்பித்தேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் இன்னும் நல்லா இருக்குது. பின்னு நான் சொல்கிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாது இருப்பீர்கள். ஆமென். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள ட்ரை பண்ணணும். ஆமென். ஜெபி முதலாவது கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமா தேவை ஜெபம். ஜெபம் ரொம்ப முக்கியம். கிருபை தான் எல்லாமே கொடுத்திருக்காரு. கிருபை கொடுத்திருந்தாலும் ஆனால் நம்மளுடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அவரு நம்மளுடைய பர்மிஷன் இல்லாம நம்ம வாழ்க்கையில வரமாட்டாரு. இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் அவனோடு கூட பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ண சொல்றாரு. கதவை தட்டுறதுக்கு கதவை உடைக்க தெரியல, உடைச்சிட்டு உள்ள தெரியும். சர்வ வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் சர்வத்தை படைத்த தேவன், ஆனால் அவர் நீதியின்படி செய்கிற தேவன். அவர் இதயம் என்ற வாசப்படியில் தட்டுகிறார். நாம் திறந்தால் தான் ஒரு அவர் ஜெபம் ரொம்ப அவசியம். ஆவிக்குரிய வாழ் நமக்கு அதிகாலையில் தேடுவது, மற்ற நேரத்தில் கர்த்தரை தேடுவது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்க ஜெபிக்கிறோமோ நம்மளுக்கு புது பலன் உண்டாகிறது. அது ஆவியில் நடக்கிற பலனாயிருக்கிறது. மாம்ச இச்சையை நிறைவேற்ற மாட்டோம். அப்போ 17 வருஷம், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளோ செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமா இருக்கிறது. நீங்க செய்ய வேண்டியது இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு. நாம் செய்யதான் தோணுது, காலையில ஜெபிக்க தான் தோணுது, ஆனா முடியல, நம்ம நல்லா தூங்கிறோம் ஒரு சிலர். ஆனா கலந்து கொள்கிறீர்கள், ரொம்ப அது ஆசீர்வாதம் பயங்கரமா இருக்கும். அப்ப கடவுளுக்காக இந்த காரியங்கள் செய்யணும். இன்னைக்காவது ஒருத்தருக்கு நான் சுவிசேஷம் அறிவிச்சிடணும். இன்னைக்காவது நான் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிடணும். இன்னைக்காவது நான் தேசத்துக்காக ஜெபிக்கணும், இன்னைக்காவது ஊழியர்களுக்காக ஜெபிக்கணும், இன்னைக்காவது ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்கணும் என்று நம்மளுடைய எண்ணம் சொல்லும், உள்ளம் சொல்லும். ஆனால் மாம்சமும் ஆமேன் அங்க இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அந்த தொழில் இருக்குது, இந்த பிசினஸ் இருக்குது, அந்த மனிதர்கள் பார்க்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு அதை தட்டி கழிக்க பார்க்கும். அப்போ மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இருக்கிறது. நம்ம எது செய்ய வேண்டும் என்கிறோமோ அது செய்யாதபடிக்கு அது ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அது ஆவினால நடத்தப்படுகிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஆமென். ஆவினால நடத்தப்படுகிற வாழ்க்கை. இது உங்களுக்கு ஒரு காரியத்தை இந்த காலவேளை நான் காண்பிக்க விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டுல ஒருத்தர் நடக்கிறார். எப்படி நடக்கிறார் பாருங்க. ஆவி கெட்டபடி நடக்கிறார். ஆவி கெட்டபடி நடக்கிறது இன்னொரு வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தையின்படி அதை கேட்டு அது அதன்படி நடக்கிறா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணமுள்ளவராகவும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்பது மாத்திரம் கிடையாது, அதன்படி செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இங்க ஒரு மனிதருக்கு அப்போ கர்த்தர் அப்போ ஆவின்படி நடக்கிறது என்னவென்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கிறதா வந்து அது ஆவிக்குரிய காரியமாகவே இருக்கிறது. அப்ப இங்க ஒரு மனுஷன் நடக்கிறார் பாருங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம். ஸ்தோத்திரம். ஆமென். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க. அங்க ஒரு ஊழியக்காரர், எலியா என்ற ஊழியக்காரர், அவர் ஜெபிக்கிற ஜெபம் பாத்தீங்கன்னா 36 வசனம் வாசிக்கிற பாருங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 36 வசனம். அந்திபலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாக எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். என்ன பண்றாரு அவரு? உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும். அப்ப ஆவின்படி நடக்கிறவர்கள் என்று உம்முடைய வார்த்தையின்படி நான் நடக்கிறேன். உம்முடைய வார்த்தை என்ன சொல்கிறது அதன்படி நான் நடக்க பிரயாசப்படுகிறேன், அதன்படிதான் நடக்கிறேன். ஆமென். உலகத்தின் மனிதர்கள் சொல்ற வார்த்தையின்படி நடக்கல. ஆமென். சடங்குகள் சொல்லப்படுகிற வார்த்தைகள் நடக்கல. முன்னோர்கள் சொல்லப்படுற வார்த்தையின்படி நடக்க மாம்சத்தின்படி நடப்பார்கள். நம்ம ஆவியின்படி நடக்கிறவர்கள் எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டும், அது இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமென். உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு நீ அன்பு கூறுவாயாக. அனுதினம் கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆமென். உன்னிடத்தில் அன்பு கூற, பிறனிடத்தில் அன்பு கூறும். கர்த்தர் தான் கட்டளை. ரெண்டு கட்டளை முடிஞ்சு போச்சு இந்த பைபிள் முழுவதும். தேவன் அன்பா இருக்கிறார். அப்ப நம்ம மற்றவங்களுக்கு அன்பு காட்ட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அநேக காரியம் சொல்லப்பட்டு ஏழைக்கு இறங்க கர்த்தருக்கு கடன் கொடுக்க அவர் திருப்பி கொடுப்பாரு. ஆமென். சிறுக விதைக்க சிறுக இருப்பான், பெருக விதைக்க பெருக இருப்பான். உற்சாகமா விதைக்க கொடுக்கறது கர்த்தர் பிரியமா இருக்காரு. கொடுங்கள அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அன்பு கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, அது உங்களுக்கு திருப்பி வரும். அநேக காரியங்கள் சொல்லப்படும் கர்த்தருடைய வார்த்தை. அப்போ ஆவின்படி நடக்கிறோம் என்று நாம் எப்படி சோதிக்க முடியும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை இந்த காதுல வாங்கி இந்த காதில் விட்டு விடுவதுதான் மாம்சத்தில் நடக்கிறவர்கள்.
மறுபடியும் சொல்ற பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ரட்சிக்கப்பட்டு 5 வருடம், 10 வருடம், 50 வருடம், முன்னோர்கள் காலத்தில் கூட நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கலாம். நம்ம ஆவின்படி நம்ம எப்படி நடக்கலன்னு தெரிந்து கொள்ள முடியும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை கேட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு நம்ம சுயமாய் நடப்பது, மாம்சத்தின்படி நடப்பது, நம்ம சுய எண்ணத்தின்படி நடப்பது, சுய ஞானத்தின்படி நடப்பது, நம்மளுடைய படிப்பின்படி நடப்பது, நம்மளுடைய பணத்தை வைத்துக்கொண்டு அதன்படி நம்ம வாழ்க்கை நடத்துவது, அதுதான் மாம்சம். கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்பது மாத்திரமே கிடையாது, அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்ப இங்க எலியா ஒரு தீர்க்கதரிசி அழகா சொல்றாரு, உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று விளங்க பண்ணும். உம்முடைய வார்த்தையின்படி தான்ப்பா செய்தேன், உம்முடைய வார்த்தையின்படி. அப்ப கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க சாந்தமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாதிரி நடக்க பிரயாசப்படுகிறதான் ஆவிக்குரியவர்கள். எது பேரு மாத்திட்டா கிறிஸ்தவர்கள் கிடையாது, ஞானஸ்நானம் மாத்திரம் எத்தனை மாத்திரம் கிடையாது, நான் வாரத்துக்கு ஒரு சபைக்கு வந்து திருவந்திருக்குமான கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் ஆவியின்படி நடக்கிறவர்கள். இங்கதான் அதான் அழகா சொல்றாரு. ஆமென். 36 வசனம், மந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியா எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும், நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். அடுத்த வசனம் 37, கர்த்தாவே நீ தேவனாகிய கர்த்தர் என்றும், தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்களை அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஜெபத்தை அவரு பண்றா பாருங்க. அப்போ என்ன முன்னாடி சொன்னா செஞ்சாரு, உம்முடைய வார்த்தைப்படி செய்தேன் என்று விளங்க பண்ணும். அவர் வார்த்தைப்படி செஞ்சுட்டு தான் அவர் ஜெபம் பண்ண வர்றாரு. அவரு ஆண்டவரே நீங்க சொன்ன வார்த்தைப்படி நான் செஞ்சுட்டேன், இது பண்ணுங்க. அல்லேலூயா, அது விளங்க பண்ணுங்க. ஆமென். அப்ப இவ்வளவு காரியங்கள் இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அது மாதிரி நடந்து அவர்கிட்ட ஜெபத்தில் தான் வைக்கணும். ஆண்டவரே அப்பா நீங்க சொன்ன மாதிரி நாங்க செய்யறோம்பா, அதிகாலை தேடி கண்டறிவேனா, அதிகாலை தேடுறோம்பா, என் வாழ்க்கையில இந்த காரியங்களை மாற்றப்படட்டும், என் குடும்ப சூழ்நிலை மாற்றப்பட்டு கேளுங்க. தெரியும் அப்பா கிட்ட இந்த பண தேவைகள் இருக்கிறத அழகா கேளுங்க. அப்பா கிட்ட தான் கேட்க போறீங்க, நல்லா கேளுங்க, நிறைய கேளுங்க. ஆமென். அவருடைய வார்த்தையின்படி செய்துட்டு போய் கேட்டா அதை விளங்க பண்ணுவார். ஆமென்.